ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் தரும் ஏறுமுகம். இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு எப்பேற்பட்ட பிரச்சனையும் கூட இந்த வேல்மாறல் பாராயணம் நீக்கக்கூடியது. ஸோ முருகனே உங்ககிட்ட இதை சொல்கிறாரு சொல்கிறதா நினச்சிக்கிட்டு நீங்கள் வேல்மாறல் பாராயணத்தை கண்டிப்பாக தொடங்குங்க. முருகனுடைய அருள் கிடைக்கும். இந்த பதிவை யார் எப்போ பார்த்தாலும் சரி, வேல்மாறல் பாராயணத்தை தொடங்குங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடலையும் ஆறு முறை பாராயணம் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து இருபத்தி ஓராவது பாடல். இதே போல் கண்டிப்பாக இந்த பாராயணத்தை முடிக்கும்போது இதை தொடர்ந்து செய்கின்ற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அற்புதம் நிகழும் அப்படின்னு நான் முருகன் மனசார நம்புகிறேன். ஸோ இந்த பாடலை இப்போ பாராயணம் பண்ணலாம். இருபத்தி ஒன்றாவது பாடல். சுடற்பருதி ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்பாலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடற்பருதி ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்பாலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடற்பருதி ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்பாலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடற்பருதி ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்பாலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடற்பருதி ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்பாலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடற்பருதி ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்பாலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.